இறுதிப்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வீட்டுக்கு செல்லாமல் அவருடைய வீட்டினுடைய தொடர்பை துண்டித்து விட்டு வீட்டினுடைய எந்த பணிகளிலும் ஈடுபடாமல் முழுக்க முழுக்க இந்த இறுதிப்பத்தினுடைய இராப்பொழுதும் பகல் பொழுதும், இரவு மட்டுமல்ல பகல் நேரங்களிலும் பள்ளிவாசலுக்குள் வந்து அமர்ந்து இஅ்திகாஃப் என்கின்ற வணக்க வழிபாடுகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழித்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்குகின்ற பொழுது, நம்முடைய அந்த பொழுதுகளை அவ்விதமே கழிப்பதற்குரிய வசதி வாய்ப்புகள் இல்லாத போகின்ற பட்சத்தில் இயன்ற அளவு அதனுடைய இரவு பொழுதுகளை குறைந்தபட்சம் நாங்கள் பள்ளிவாசல்களில் கழித்து பள்ளிவாசல்களில் இரா வணக்கங்களின் மூலமாக தராவி மற்றும் உண்டான தஸ்பி, வித்ரு மற்றும் உண்டான தஹஜ்ஜுத் என்கின்ற தொழுகையை நாங்கள் நிறைவேற்ற விரும்பினால் சற்று நேரமாவது ஆக குறைந்தது ஒரு சிறு தூக்கம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு என்றால் அந்த தஹஜ்ஜுத் தொழுகையை தூங்கி எழுந்து நிறைவேற்றுவதுதான் அது நிபந்தனையாக இருக்கிறது என்ற அடிப்படையில் ஒரு அரை மணித்தியாலம் அல்லது ஒரு மணித்தியாலமும் அது பள்ளிவாசலாக இருந்தாலும் சரிதான், பள்ளிவாசலில் வந்தவர்கள் தஹஜ்ஜுத் தொழ விரும்பினால் அதற்கென்று ஒரு அரை மணி நேரத்தை அவர்களுக்கென்று ஒதுக்கி கொடுத்து சற்று தூங்கிவிட்டு எழுந்து அந்த தஹஜ்ஜுத் தொழுவதுதான் சாலச் சிறந்தது. அதுதான் அந்த தஹஜ்ஜுத் என்ற சொல்லுக்குரிய அர்த்தமும் அப்படித்தான். தஹஜ்ஜுத் என்றாலே தூங்கி எழுந்து வணக்கம் புரிதல் என்பதுதான் அந்த சொல்லுக்குரிய நேரடி பொருளாக கூட இருக்குகின்ற காரணத்தினால் அது தூங்கி எழாமல் தொழுகின்ற ஒரு தொழுகையாக நாங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடாது என்றதை கவனத்தில் கொண்டு முடிந்த இயன்ற வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு பள்ளி வாயில்களுடைய நிர்வாகங்கள் வழிவகுத்து கொடுக்க வேண்டும். அதில் நாங்களும் கலந்து கொண்டு அந்த இராப்பொழுதுகளை செலவு செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய ஊரில், நம்முடைய நாட்டில் மட்டுமல்ல, பொதுவாக நம்முடைய சமூகத்தில் இருக்குகின்ற ஒரு மிக தவறான ஒரு வேலை என்னவென்றால், நோன்பு நோட்க இயலாதவர்கள் பகல் பொழுதுகளில், அது பெரும்பாலும் இந்த கூலி தொழில் செய்கின்றவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். வியாபாரிகள், மீன் வியாபாரிகள், இறைச்சி கடை வியாபாரிகள் அல்லது கடின உழைப்பில் ஈடுபடுகின்ற துவிச்சக்கர வண்டிகளில் வியாபாரத்திற்கென்று பிரதேசம் பிரதேசமாக சென்று வருகின்ற இப்படியானவர்கள் அல்லது முதியோர்கள், நோன்பு நோட்க இயலாமல் இருக்குகின்ற முதியோர்கள் என்று பார்க்குகின்ற பொழுது இவர்கள் நோன்பு பிடிப்பதற்கான சலுகைகள் இவர்களுக்கு இருந்த பொழுதிலும், இவர்களுக்கெல்லாம் நோன்பை பிடிக்க முடியாது என்று வருகின்ற பொழுது அதற்குரிய சலுகைகள் மார்க்கத்தில் இருந்தாலும், ஆனால் அவர்கள் நோன்பில்லாமல் இருக்குகிறார்கள் என்பதனை வெளி உலகத்திற்கு பகிரங்கமாக காட்டி விடுவது மகா தவறான விடயம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வீட்டு வேலை செய்கின்ற, மேசன் வேலை செய்கின்ற தொழிலாளிகள் அல்லது இந்த துறைமுகங்களில் பணியாற்றுகின்ற தொழிலாளிகள் அல்லது கூலி தொழில் செய்கின்ற இந்த வியாபாரிகள் எல்லாம் பட்ட பகலிலே பகிரங்கமாக எந்த ஒரு அச்சமும் எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல், அதிலும் விசேஷமாக வாலிபர்களை சொல்வதற்கு இங்கே நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும். வாலிபர்கள், கட்டுக்கடங்காத வாலிபர்கள், போதை வஸ்துக்களுக்கு அடிமையான வாலிபர்களாக இருக்கலாம், அல்லது பெற்றோர்களுடைய உரிய வழிகாட்டலுக்கு அடிபணியாத ஒரு மிக தவறான போக்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களாக இருக்கலாம். இவர்கள் தெருக்களில் குந்திக் கொண்டு பகல் பொழுதில் பகிரங்கமாக இந்த புகைத்தல் போன்ற கேவலமான விடயங்களில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. தயவு செய்து நீங்கள் நோன்பிருப்பதும் நோன்பிருக்காமல் இருப்பதும் உங்களுடைய உரிமை. நீங்கள் இருந்தால் அதற்குரிய கூலிகள் கொடுக்கப்படுவீர்கள், இல்லை என்றால் அதற்குரிய தகுந்த காரணமாக இருந்தால் அதுக்கு அல்லாஹ் தாலாவுடைய மன்னிப்பு இருக்கலாம் என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நீங்கள் ஆண்டவனுக்காக வேண்டி நாங்கள் உங்களிடத்தில் மிக கெஞ்சி மிக பணிவாக பணிவன்புடன் கேட்குகின்ற ஒன்று, பகல் பொழுதுகளில் தயவு செய்து நீங்கள் பணிபுரிகின்ற இடங்களிலே நோன்பாளிகள் இருக்கிறார்கள், நோன்பாளியான பெண்கள் இருக்கிறார்கள், ஆண்கள் இருக்கிறார்கள். அப்படியான வீடுகளிலே நீங்கள் தொழிலுக்காக செல்கின்ற பொழுது உங்களுடைய இந்த பழக்க தோஷங்களை வெளிப்படுத்தி அவருடைய சாபத்துக்குள்ளாகி விடாதீர்கள். ஏனென்றால் நோன்பாளியாக இருக்குகின்ற ஒருவர் நோன்பாளி இல்லாமல் இருக்குகின்ற ஒருவருடைய அந்த துர்க்குணங்களை காணுகின்ற பொழுது, பாதைகளில் பகிரங்கமாக காணுகின்ற பொழுது அவர்களை அறியாமல் மனம் நொந்து உங்களை சபிக்குகின்ற சந்தர்ப்பம் தருவாய்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால் இப்படியான அசிங்கமான வேலைகளிலிருந்து உங்களை மட்டுமல்ல எங்களையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு புறம் இருக்க, இந்த கடைசி பத்தில் நாங்கள் லைலத்துல் கத்ர் என்கின்ற இரவை அடைய வேண்டும், அதற்கென்று முயற்சி செய்ய வேண்டும். எனவே இந்த இரவு பொழுதுகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகின்ற ஒரு பிரார்த்தனை, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்கின்ற பிரார்த்தனையை அதிகமாக மேற்கொள்வது சாலச் சிறந்தது என்பதை இந்த இடத்தில் சுட்டிக்காட்டுகின்ற அதே நேரம், இந்த இறுதி பத்தில் நம்முடைய இஸ்லாமிய வரலாற்றில் நினைவு கூறத்தக்க விடயமாக இருக்கின்றது என்றால் அது இரண்டு விடயம். ஒன்று, மக்கா வெற்றி, நோன்பு 20 அல்லது நோன்பு 21. அதில் ஒரு சில நேரங்களில் குறிப்பிட்ட தீகதி 17 என்று சொல்கின்ற அறிஞர்களும் இருக்கின்றார்கள். எப்படியோ மக்கா வெற்றி என்பது நோன்புடைய மாதத்தில் இடம்பெற்றிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10,000 படையோடு 10,000 பெரும் படையோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா முனவ்வராவிலிருந்து மக்கா முக்கர்ரமாவை வந்தடைந்து அந்த மக்காவை வெற்றி கொள்கின்றார்கள். எந்த ஒரு போராட்டமும், எதிர்த்தரப்பினுடைய எந்த ஒரு போராட்டமும் இல்லாமல், இரத்தம் சிந்தாமல், காயம் ஏற்படாமல், எந்த ஒரு இழப்பும் இல்லாமல் இறைவனுடைய அந்த அனுமதியின் பிரகாரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்காவை வெற்றி கொள்கின்றார்கள். ஆனால் அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை பிறப்பிப்பார்கள், எந்த கட்டத்திலும் யாரையும் அநியாயமாக துன்புறுத்தி விடாதீர்கள். பெருங்கொண்ட படையோடு வருகிறார்கள், 10,000 முழுமையான யுத்த தயாரிப்புகளோடு, யுத்தத்துக்கு தேவையான வசதி வாய்ப்புகளோடு வந்த பிறகும் எதிரிகளில் எவருமே நேருக்கு நேர் முன்வந்து சண்டையிடாத காரணத்தினால் அவர்களில் யாரையும் நீங்கள் துன்புறுத்தி விடாதீர்கள் என்பது ஒரு புறம் இருக்க, தங்களுடைய ஆயுதங்களை ஏந்தியவர்களாக வர வேண்டாம் என்று தடை விதித்திருப்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தங்களுடைய அதிகாரங்களை எதிரிகளுக்கு முன்னால், எதிரிகள் பலவீனமுற்றிருக்கின்ற பொழுது சக்தி வாய்ந்தவர்கள் தங்களுடைய பலத்தை, தங்களுடைய அதிகாரத்தை, தங்களிடம் இருக்குகின்ற சக்தியை மற்றவர்களிடம் காண்பிப்பது இஸ்லாமிய பண்பாடு அல்ல என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இங்கே சுட்டி காட்டுகின்றார்கள். அவர்களுடைய வாள்களை உறைகளிலிருந்து எடுத்து விடாமல், உயர்த்தி கொண்டு வராமல், உங்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் உறைகளிலேயே தூங்க விட்டு நீங்கள் அமைதியாக வர வேண்டும் என்று பணிப்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று உங்களை கண்டு யாராவது எதிரி பயந்தோடினால் துரத்தாதீர்கள், துரத்தி அவர்களை கொல்வதற்குரிய எந்த முயற்சியிலும் ஈடுபட வேண்டாம் என்ற கடுமையான உத்தரவின் அடிப்படையில் தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10,000 அந்த படையோடு சென்றிருந்த பொழுதும் தங்களுடைய எதிரிகளோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எதிரிகளுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியங்களை உரிய விதத்தில் கொடுக்க தவறாத ஒரு வழிகாட்டியாக, ஒரு படை தளபதியாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் காபாவினுடைய வெற்றிக்கு முன்னர் காபாவினுடைய திறப்பு உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்தது. அவர் இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்னர், அவர் முஸ்லிமாக ஆகுவதற்கு முன்னர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திறப்பதற்குரிய, காபாவை திறந்து உள்ளே செல்வதற்குரிய சாவியை தாருங்கள் என்று கேட்டதற்கு மறுத்து விடுவார். அதே நபர் மக்கா வெற்றியின் பிறகு சந்தித்து இஸ்லாத்தை தழுவிய பொழுது அந்த சாவியை அவரிடமே மீள ஒப்படைத்து விட்டு இவரிடமும் இவருடைய வம்சாவளியிடமும் தான் இந்த திறவுகோல் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருத்து தெரிவித்த காரணத்தினால் இன்று வரைக்கும் 1400க்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக எந்த குடும்ப தலைவரிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவினுடைய திறவுகோலை ஒப்படைத்தார்களோ அதே உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்ப வாரிசுகளிடம்தான் தொடர் வரிசையாக வந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று ஜம்ஜம் என்கின்ற கிணற்று நீர் மீள தோண்டப்பட வேண்டிய தோண்டுவதற்குரிய பணியிலே அப்துல் முத்தலிப் அவர்கள் ஈடுபட்டிருந்த காரணத்தினால் அவர்களுடைய புதல்வர் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அந்த பணி ஒப்படைக்கப்படுகிறது. ஜம்ஜமுக்குரிய பொறுப்புதாரிகளாக அதனுடைய பொறுப்பும் இன்றும் சையதுனா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்தினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு அவர்களுடைய பராமரிப்பின் கீழ் வருவதை எங்களால் காண முடிகின்றது. இது ஒரு நிகழ்வு இந்த ரமலான் பத்தில், ரமலானுடைய இறுதி பத்தில் நினைவுகூரத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இரண்டாவது விடயமாக அசதுல்லாஹில் காலிப், அல்லாஹுவின் சிங்கம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் போற்றி புகழப்பட்ட சையதுனா அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அன்னவர்கள் உயிர் நீத்த நாளும் இந்நாள் தான். அது பிறை 10, இறுதி பத்தினுடைய 21ஆம் நாள் என்ற செய்திகள் பதிவாகியிருக்கும். அது ஒரு வெள்ளிக்கிழமை தினத்தில் சையதுனா அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அன்னவர்கள் சுபஹு தொழுகைக்காக பள்ளியிலே தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜிம் என்கின்ற ஒருவனினால் நஞ்சூட்டப்பட்ட வாளால் குத்தி கொலை செய்யப்பட்டு ஷஹீதான அந்த சோக நிகழ்வும் இது போன்ற ரமலான் மாதத்துடைய இறுதி பத்தில் அதிலும் 21வது தினத்தில் நிகழ்ந்திருப்பதை நாங்கள் இங்கே நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களில் மிக முக்கியமான நபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூராத்து ஆல இம்ரானுடைய 61வது வசனம் இறங்கிய சந்தர்ப்பத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகளார் ஃபாத்திமா மற்றும் உண்டான பேரப்பிள்ளைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்ற இந்த ஐவரையும் அழைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட இவர்கள் எல்லோரையும் சேர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஹா உலாஇ அஹ்லி, இவர்கள் எனது குடும்பத்தினர்கள் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகடனப்படுத்துவார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அவர்களுடைய பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் மற்றும் உண்டான அவர்களுடைய வம்சத்தில் வருகின்ற அந்த வம்சாவளியினர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்ப அங்கத்தவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ், ஹஜ்ஜத்துல் வதா என்கின்ற அந்த இறுதி ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு மதீனா முனவ்வரா செல்கின்ற வழியிலே ஹதீரே ஹும் என்கின்ற ஒரு இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்னவர்களை அழைத்து அவர்களுடைய கரத்தை பிடித்து உயர்த்தி மன் குந்து மௌலா ஃபஅலியுன் மௌலா, நான் யாருக்கு நண்பனோ, என்னை யாரெல்லாம் நேசிக்குகின்றார்களோ, என்னை யாரெல்லாம் தலைவர் என்று அங்கீகரிக்குகின்றார்களோ அவர்கள் எல்லோரும் சையதுனா அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அன்னவர்களை நேசிக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பிப்பார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம், நோன்பு காலத்தினுடைய துவக்கம் வந்தாலே பேசப்படாத மெம்பர்கள் இருக்காது. அந்த அளவுக்கு உபயோகத்துக்குள் உள்ளாக்கப்படுகின்ற அந்த யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, விசுவாசிகளும் இருக்க வேண்டிய அடையாளங்களில் ஒரு அடையாளம் ஹுப்பு அலியின் ரலியல்லாஹு அன், ஹுப்பு அஹ்லில் பைத், அல்லது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை நேசிப்பது, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குடும்பத்தை அங்கீகரிப்பது, அவர்களை மதித்து கௌரவிப்பது, அது ஈமான்தாரியுடைய அடையாளம் என்ற ஒரு அடையாள சின்னத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னும் ஒரு நபிமொழியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதக்கிருக்குமுல்லாஹ், நான் என்னுடைய குடும்ப விஷயத்தில் உங்களை எச்சரிக்குகின்றேன், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். என்னுடைய குடும்ப அங்கத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற அந்த செய்தியின் அடிப்படையில் மறுமை நாள் வரை அல்ல, ஹவுலுல் கௌசர் என்கின்ற நீர் தடாகம் செல்லுகின்ற வரை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பம் அழியாமல் நீண்டு நடு பயணிக்கும் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்கள் இன்றும் நம் நாட்டிலும் நம்மூரிலும் இந்த உலகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் விஷயத்தில் உங்களுடைய நாவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய எழுத்துக்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்களுடைய நடத்தைகள் நல்லதாக கெட்டதாக இருக்கிறது என்பதை விமர்சனம் செய்வதற்கு முன்னர் அவர்கள் யார், அவருடைய குடும்ப நிலை என்ன என்பதனை புரிந்து உங்களுடைய வார்த்தைகளை வெளிப்படுத்த தவற வேண்டாம். அவர்களுடைய சாபத்திற்குள்ளாகாதீர்கள். அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தினர்கள். எனவே அவர்கள் விடயத்தை அவர்களுடைய பாட்டனாரிடம் நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள். அது அவர்களுடைய குடும்ப விடயம், அது அவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும், நமக்கு தேவையில்லாத விடயம். அதே போல எவர்களெல்லாம் அஹ்லுல் பைத்துக்கள் என்ற பட்டியலுக்குள் வருகின்றார்களோ அவர்களும் தங்களை தாங்களே முள் பரிசீலனை செய்ய வேண்டும், அவர்களும் தங்களை தானே சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக மற்றவர்கள் தூற்றுகின்ற அளவுக்கு, மற்றவர்கள் விமர்சிக்குகின்ற அளவுக்கு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கைகளை வடிவமைத்துக் கொள்வதற்கும் அதிகாரம் இல்லை என்பதனையும் அவர்களும் புரிந்து கொண்டு அவர்கள் தங்களுடைய மரியாதையை அவர்கள் பேணிக்காது வேண்டிய கடமைப்பாடும் அவர்களுக்கும் உள்ளது என்பதனை அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு வேளை மீறி அவர்கள் அவர்களுக்கு விருப்பமான அவர்களுடைய மனோ இச்சைக்கு பிரகாரம் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்றால் அவர்கள் வழியில் விட்டு நாம் அவர்களை விட்டும் தூரமாக இருந்து அவர்கள் பற்றிய தவறான பேச்சுக்களிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சிப்போமாக. வல்லவன் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்புகளை நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக. இந்த நோன்பு காலங்களில் நாங்கள் மேற்கொண்ட எல்லா விதமான வணக்க